ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு எங்கள் வீரபாண்டி ஆற்றுல, தேனி வீரபாண்டியில். திடீர்னு காலையில் 5 மணிலேருந்து வெள்ளப்பெருக்கு ஆரம்பித்தது தான். அங்கே வயக்காடு ஃபுல்லாகவே இதாயிடுச்சு, தோட்டம் ஃபுல்லாக எவ்வளோ இதாக போயிட்டுருக்கு பாருங்கள். இது கிட்டத்தட்ட வந்துட்டு 1990 92ல வந்துட்டு இவ்வளோ வெள்ளம் வந்தது. இப்போ தான் இத்தனை வருஷம் கழித்து இந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. மழை அதிகமான மழை, ரெகுலராக மழை வந்துகிட்டே இருக்குது மக்களே. அதனால நாங்கள் பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைமு பார்க்குறதே. ஆனால் நிறைய நெல் விதைச்சவங்க எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம்தான். ஃபுல்லாகவே வயக்காட்டு ஃபுல்லாக தண்ணி தான். பாருங்க, இதுதாங்க எங்கள் தேனி வீரபாண்டி ஆத்து தண்ணி. நாங்களே பார்க்க ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறோங்க. ரொம்ப அரிதாக இருக்குது. இங்கே பாருங்கள், தோப்புக்குள்ளெல்லாம் தண்ணி மக்களே. பார்க்குறதுக்கும் அழகாகவும் இருக்குது, ஆனால் கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா விவசாயம் அதெல்லாம் அதிகமாக பாதிக்குது. கொஞ்சம் இட வசதி இன்னும் அகலமாக இருந்துருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இட வசதி கம்மியாக இருக்கிறதுனால எல்லா பக்கமும் தண்ணி போயிட்டுருக்குங்க. பாருங்க, மரப்பட்டைலாம் அடிச்சுட்டு போகுது, மரம் எல்லாமே. அந்த சென்டரில் மட்டும் பாருங்களேன், அந்த மரம் பூ மாதிரி இருக்குது, குட்டி புழு மாதிரி நல்லா இருக்கு.